எப்போவுமே முன்னாடிலாம் ராஜா சார் பாட்டு இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராதுப்பா. நைட்டு ஒரு பார்ட்டிக்கு போகிறோமா, நைட்டு அப்படியே உட்காந்து கட்டிங்க போட்டு உட்காரோமா, ராஜா சார் பாட்டு தாயா நமக்கு எல்லாத்துக்குமே வேணும். அப்படி ஒரு ப ஒரு மனுஷன் ராஜா ராஜா தான் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற ராஜா சார் கான்ட்ரவர்சிக்கும் புகழ் பெற்றவர் அப்படிங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரியும். ஃபஸ்ட் டைம் வந்து ஏற்கனவே என்னுடைய இசை எஸ்பிபி அவர்கள் பயன்படுத்த தடைன்னு நெருங்கிய நண்பரே அந்த பாட்டை பாடக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேஸ் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ரைட்ஸ் இல்லாமல் என்னுடைய பாடல்களை உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிரச்சனையும் வந்துச்சு. அதுக்கு வந்து ரைட்ஸு ராயல்ட்டி எல்லாமே வேணும்னு கேட்டு போச்சு. இன்றைக்கி வந்திருக்க ஒரு பரபரப்பு தீர்ப்பு என்னென்னா, சமூக வலைதளங்களில் எங்கேயுமேவும் என்னுடைய உருவப்படத்தையோ இல்லை என்னுடைய விஷயங்களை பற்றியோ இல்லை என்னை வச்சு ப்ரோக்ராம் பண்ணுறதோ இந்த மாதிரி என்னுடைய அனுமதி இல்லாமல் எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படி இது வரைக்கும் யாராவது பண்ணி அதில் சம்பாரிச்சிருந்தாங்கன்னா அது என்ன ஏதுன்றது எனக்கு திருப்பி வரணும் அப்படிங்கிற ஒரு கேஸ் போட்டிருந்தார். அந்த கேஸ் அவருக்கு சைடு அவருக்கு சாதகமாக வந்துருச்சு. இப்போது ஒரு கலைஞன் என்பவன் யார் அப்படின்றது ஒன்று கேள்வி இருக்குல்ல. ராஜா சார் மாதிரியான ஒருத்தவரெல்லாம் நம்ம வீட்டில் வந்து ஒருத்தராக தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் இந்த இத்தனை வருஷம் ஆண்டியும். ஏன்னா கிட்டத்தட்ட மூன்று தலைமுறைகள் வந்து ராஜா சார் பாட்டுன்னா கேட்கும். இப்போ என் அப்பா கேட்பார், நான் கேட்பேன், நாளைக்கு எனக்கு ஒரு பிள்ளை இருந்தாலும் அந்த பிள்ளை கேட்கும். ஏன்னா அந்தளவுக்கு அவருடைய பாடல்கள் மட்டும் தனித்துவமாக தான் இருக்கும். இப்போவும் நீங்கள் எந்த ஊரில் பஸ்ஸில் போனீங்கனாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ராஜா சார் பாட்டு கேட்கத்தான் செய்வோம். ஏதோ ஒரு பப்பில் போனால் ராஜா சார் பாட்டு கேட்கத்தான் செய்வோம். ஏதோ ஒரு இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல போகிறோம்னா அவர் பாட்டு இல்லாமலாம் இருக்காது. ஸோ அப்படி ஒரு பாட்டுக்கு தடை செஞ்சுட்டார், ரைட்டு. அவரோட உருவத்தையும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடை செய்கிறாரு. ஒரு பழுத்த ஆன்மீகவாதி, எல்லாமே தெரிஞ்ச ஒரு மனிதர், இப்படி எல்லாத்துக்குமே தடை போடணும் எல்லாத்துக்குமே தடை போடணும் எல்லாமே பண்ணணும் அப்படின்னா அவருடைய மெச்சூரிட்டி லெவல் என்ன? அவர் எப்படி இதை வந்து உபயோகப்படுத்தி இது பண்ணலாம்? இன்றைக்கி நிறைய பேருங்க நம்ம இந்த இசை நிகழ்ச்சிகள் கச்சேரிகள் இதெல்லாம் வந்து பெருசாலாம் இன்றைக்கி ரொம்ப குறைஞ்சி போச்சு. இந்த சாதக பறவைகள், இப்போ மதுரை பக்கம்லாம் அபிநய நடனக்குழு, நிறைய பாடல் கச்சேரிகள், இன்னும் இந்த சொல்லப்போனால் பார்வையற்ற ஒரு வேன்களில் போகும்போதெல்லாம் பா பாடுற பாடல்கள்லாம் ராஜா சாரோட பாடல்கள் தான். இப்போது இந்த பாடல்கள்லாம் என்னென்னா ஒரு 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 கலைஞனுடைய படைப்பை வச்சு அவங்க வந்து ஏதோ ஒரு இடத்துல பிழைப்பு நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த பிழைப்பை வந்து நீ எனக்கு அதில் காசு கொடு, அப்போ தான் வந்து நான் வந்து உனக்கு வந்து அந்த பாட்டை பாடுறதுக்கு அனுமதி கொடுப்பேன் அப்படிங்கிறது கழுத்து நெரிக்கிற மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா? ஒரு பொ எல்லாருக்குமே பொதுவாக தான் அந்த ஒரு விஷயத்தை கொடுக்குறோம். அப்போ பொதுவாக இருக்கும்போது அதை வச்சு அவங்க காசு சம்பாதிக்கிறாங்களா அப்படின்னா நம்ம சம்பாதிக்கிறாங்க. ஆனால் எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? வயிற்று பிழப்புக்காக சம்பாதிக்கிறதும் இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணி சம்பாதிக்கிறதும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து முன்னாடி ஒரு ஒரு பாப்புலரான எஃப்எம்மில் வந்து நைட் ஆகிடுச்சுன்னா ராஜா ராஜா தான் ஒரு ப்ரோக்ராம் போகும். அப்புறம் ராஜா நூறு அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் போகும். நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி வரைக்கும் ராஜா சார் பாட்டை பற்றி ராஜாவோடைய பாடல்களை பற்றியே போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு கார்ப்பரேட் கம்பெனி அவருடைய பாடல்களை கேட்டு அதை வச்சு வருமானம் ஈட்டுறாங்க அப்படின்னும் போது நீங்கள் அங்கே ராயல்ட்டி கேளுங்க, தப்பே கிடையாது. அவன் சம்பாதிக்கிறான், நிறையா சம்பாதிக்கிறான். வயிற்று பிழப்புக்கு ஒருத்தவங்க வாழ்க்கை வாழ்கிறவங்ககிட்ட போயிட்டு இந்த இது பொதுவான போட்டுற ஒரு விதி எல்லாரையும் அவங்களையும் பாதிக்கிறதில்லை. அதை அவர் தானே புரிஞ்சுக்கணும். சரி, அதை விட்டு தள்ளுங்க. சமூக வலைதளங்கள் எதுலையுமே அவருடைய உருவப்படத்தை உபயோகப்படுத்தக்கூடாதுன்னா கடவுள் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்கள, கடவுள் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கான் அவன் ஒருத்தவனும். அவனுக்கெல்லாம் எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்துச்சுன்னா ஒரு நாலு பாட்டை கேட்டோம்னா அந்த சந்தோஷமாக இருந்தான்னு நினைக்கிறான். ஏதோ ஒரு இடத்துல அவர் உருவம் இருக்குன்னா சந்தோஷமாக இருக்குன்னு இருக்கான். எத்தனை டீ கடை நீங்கள் போய் பாருங்கள், ராஜா காப்பி பார்னு பேர் போட்டிருக்கோம், ilayaraja பாட்டும் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு மனிதரோட உருவத்தை நம்மளே வந்து இது பண்ணக்கூடாது. அது வந்து என்னென்னா, அவருக்குன்னு ஒரு பெரிய மரியாதை இருக்குது, ஒரு பெரிய அசெட் அவர். இப்படி ஒரு பெரிய அசெட்டு எதனால இப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இது பண்ணுறாரு அப்படிங்கிறது ஒரு பெரிய மனசுக்கு வந்து ஒரு வருத்தமான ஒரு விஷயம்தான். இது வருத்தமான ஒரு விஷயம் அப்படின்றதையும் தாண்டி நம்ம இன்னொரு பக்கம் சிந்திச்சு பார்க்கணும். தேவா சாரை கூப்பிட்டு இந்த மாதிரி உங்கள் பாடல்கள்லாம் கருகரு கருப்பாய் பாட்டு தான் லியோ படத்துலலாம் யூஸ் பண்ணாங்க, மற்றெல்லாம் யூஸ் பண்ணாங்க போது அவர், அம்மா என் பாட்டை அன்னைக்கு இவ்வளோ இன்றைக்கி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா எனக்கு அது பெருமை தான்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போது இவரை பற்றி பேசுறதுக்கெலாம் இருக்கிற எல்லா மியூசிக் டேரக்டரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு இன்டர்வியூ பண்ணுவாங்க. ராஜா சார் இப்படி சொல்லியிருக்காரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ராஜா சார் இப்படி சொல்லியிருக்காரு, நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இது தேவையா? அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதையில் இன்னமும் இன்னமும் அவர் பாட்டுக்காக வந்து கியூ கட்டி நிற்கிற நிறைய டேரக்டர்ஸும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த மாதிரியான சின்ன சில்லி சில்லறத்தனமான விஷயங்கள் அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு கேள்வி. ஸோ இப்போ தேவா சார் சொல்கிறாரு, அவருக்கு மார்க்கெட் இல்லை அது இல்லைன்னாலும் பெருந்தன்மையாக ஒன்று விட்டுட்டு போகிறல. அவரோட வயதுக்கும் அவருடைய அனுபவத்துக்கும் அதான ஒரு படைப்பாளிக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விருதும் அங்கீகாரமும். இப்போ நீங்கள் அந்த ஒரு விஷயம் பண்ணாமல் இப்படிலாம் ஒன்று பண்ணீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜேம்ஸ் வசந்தன் அதுக்கடுத்து வச்சுக்க செய் செய்ன்னு செய்வார்னு நான் எதிர்பார்க்குறேன். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பேசும்போது ஒரு பொது பொதுவான ஒரு கலைஞன் வந்து இந்த மாதிரி பண்ணுறது எந்த அளவுக்கு நாகரிகமற்ற செயல் அப்படிங்கிற விஷயத்த அவரும் பேசுவார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இதையும் தாண்டி உங்கள் உருவத்தை வச்சா என்னதான் என்னதான் ஆச்சு, பிராண்டிங் பண்ணால் என்னதான் ஆச்சு? ஒன்றும் இல்லைங்கய்யா, ஒரு சாதாரண விஷயந்தான். நாம் கூட இப்போ ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஒரு கச்சேரி நடத்த போகிறாங்களா, அதில் தலைவர் ஃபிஃப்டின்னு சொல்லி ரஜினி சாரோடைய ஐம்பது ஆண்டுகளில் இருக்கிற முக்கியமான பாடல்கள்லாம் பாட போகிறாங்களா. அப்போ அந்த ஐம்பது ஆண்டுகளில் முக்கியமான பாடல்களில் ரஜினி பாடிய பாடல்களில் ilayaraja மியூசிக் போட்ட பாடல்கள் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்குல்ல. இப்போ ilayaraja போட்ட பாடல்கள் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது அடுத்து யோசிக்க போகணும். இப்போ நீங்கள் அங்கே போடக்கூடாது, தடை செய்யணும் அப்படின்னா வியாபார ரீதியாகவும் அது பாதிக்கப்படுதில்லை. ஏதோ ஒரு இடத்துல கலைஞனை சந்தோஷப்படுத்துறதுனால தான் அவங்க காசு கட்டி வராங்க, பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் எதிர்பார்க்குறது குறைந்தபட்ச நியாயம் எங்கள்கிட்ட அங்கீகாரம் வாங்கணும் அப்படின்னு எல்லாருமே அப்போ உங்கள் வீட்டு வாசலில் தான் வந்து நிற்கணும். ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வீட்டு வாசலில் வந்து தான் நிற்கணும். வந்து நின்று எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாமே வருதுல்ல, ஏன் ஏஆர் ரஹ்மானுக்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள் வரதே கிடையாது அப்படின்னு யோசிக்கும் போது தான் தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவர் படத்தோடைய முதல்ல ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே வந்து அவருடைய ட்ராக்குக்கு உண்டான ராயல்ட்டி எல்லாமே வந்து அவருடைய பேரில் காப்புரிமையிலேருந்து எல்லாமே வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டோம். மனுஷன் தெளிவானவரையா அப்படின்னு. ஆனால் அவருமே ஒரு இதில் சொன்னார், எங்க என்னுடைய பாடலை யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிங்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டார். பாடல்கள் எல்லாருக்காக தாங்க, யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணுங்க, நான் எதுவும் கேட்க மாட்டேங்க அப்படின்ட்டார். ஏன் அதை கேட்குற கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, அவர் ராயல்ட்டி இருக்குது. டிஃபால்ட்டாக வந்து அப்படி யூஸ் பண்ணாலும் எங்கேயாவது காப்பி ரைட் அடிச்சுன்னா அடிக்க போகுது இன்றைக்கி சோசியல் மீடியாவில். அதை தாண்டி வெளியிலே நலிந்த கலைஞர்கள் தான் யூஸ் பண்ணுவாங்க. நலிந்த கலைஞர்கள் யூஸ் பண்ணும்போது ராயல்ட்டிலாம் கிடையாது, அவங்க வந்து வயிற்று பிழப்புக்கு பண்ணுறவங்கன்றது அவருக்கு தெரியும். அதில் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது புரியும். அண்ட் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரஹ்மான் சார் பாடல்கள் வந்து கெட்ட பாடல்கள்லாம் கிடையாது. ரஹ்மான் கோலோச்சின் என்ற ஒரு மனிதர் தான். ஆனால் அவருடைய பாடல்கள் இரவு நேரங்களில் எல்லாராலையும் கேட்க முடியுமானா அது ஒரு கேள்விக்குறி. ராஜா சார் பாடல்கள் எல்லா காலத்துலையும் எல்லா காலகட்ட மக்களாலையும் கேட்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து கிட்டத்தட்ட வந்து எப்படின்னா ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய சிஷ்யன் விவேகானந்தர். முதல்ல ராமகிருஷ்ண பரமஹம்சர் இந்தியாவுக்கோ இல்லை கல்கத்தாவுக்கோ மட்டும்தான் தெரியும். ஆனால் விவேகானந்தர் உலகத்துக்கே தெரியும் இல்லையா? அது மாதிரியான ரெண்டு பேரும் இப்போது ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படி தூக்கி வச்சு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து விவேகானந்தர். அதே மாதிரி தான் இங்கே ரகுமான உலகமே அண்ணாந்து பார்க்கறதுனா அதற்கு முன்னோடியாக இருந்தவர் நம்மளுடைய ராஜா சார். அவர் மட்டும் இல்லை, அவர் மாதிரி நிறைய பேர் அவருடைய குருமார்கள், அதில் ராஜா சார் ஒருத்தர். இப்போ அவர் தானே அந்த ஒரு பெருந்தன்மையை காப்பாற்றிக்கிறணும். இந்த பெருந்தன்மையை சிறுபிள்ளைத்தனமாக பண்ணி எல்லாருக்கிட்டையும் ஒரு கெட்ட பேரை வாங்கி எதுக்கு இது? இது ஒரு சாதாரண விஷயம். சரி, பாடல்களுக்கு ரைட்ஸ் வேணாம்னு சொன்னீங்க, ரைட்டு. ஒரு உருவத்தை வைக்கக்கூடாது, ஒரு இன்ஸ்டாவில் ஒரு ப்ரோ இது வரக்கூடாது, ஒரு பாடலும் அது வரக்கூடாது, ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கக்கூடாது, எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னா அது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் இது முற்றிலும் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயம். உங்களுக்கும் இதில் முரண்பட்ட கருத்துக்கள் இருக்கலாம், இல்லை இது சரின்னு தோணலாம். இந்த மாதிரி பல வேறுபட்ட கருத்துக்கள் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் போட்டிங்கன்னா இதை பற்றி நம்ம அடுத்த ஒரு வீடியோவிலையும் கமெண்ட்ஸ் வச்சே நம்ம கூட நம்ம டிஸ்கஸ் பண்ணால் பண்ணலாம், எது சரி எது தவறுன்னு. ஏன்னா இங்கே ரெண்டு பேருமே கற்றுக்க வேண்டியது இருக்கும், ரெண்டு பேருமே தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும், ரெண்டு பேருக்குள்ளேயும் புரிதலும் தேவைப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பார்வையாளனும் பேசுகிறவனும் ஏதோ வெளியூர்காரன் கிடையாது, ரெண்டு பேரும் உள்ளூர்காரன் தான், ரெண்டு பேரும் ஒரே ஒரு விஷயத்தில் தான் இருக்கும். அப்போது நாம தான் இதை பற்றி புரிதலுக்குள்ளே வரணும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன்.